தமிழகத்தில் இருந்த 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவை இலங்கைக்கு காங்கிரசும் திமுகவும் தாரை வார்த்து கொடுத்தனர். இது அன்றிலிருந்து இன்று வரை திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கட்சிகளின் தவறான மீனவர் சம்பந்தப்பட்ட கொள்கை முடிவினால் மீனவர்கள் பல்வேறு துன்பத்துக்கும் துயரத்திற்கும் ஆளாக்கப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் அவ்வப்போது இலங்கை இராணுவத்தினாலும் இலங்கை ரவுடிகளாலும் சிறைபிடித்து மீனவர்களை கொடுமைப்படுத்தியும் அவர்களது படகுகளை உடைப்பதும் சிலவற்றை அரசுடைமை ஆக்கி ஏலத்தில் விடுவதுமாக உள்ளன. மேலும் பல மீனவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு மிக மோசமான நிலையில் இலங்கையில் நடத்தப்பட்டு வருகின்றனர். தற்போது காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேட்டைச் சேர்ந்த மீனவர் படகோட்டி டிரைவர் முருகானந்தம் என்பவரும் அதே பகுதியைச் சேர்ந்த சுமன் என்பவரும் இலங்கை படையினரால் கைது செய்யப்பட்டு ஒருவர் 6 மாத சிறை தண்டனை பெற்றுள்ளார். இது சம்பந்தமாக மத்திய மாநிலத்தில் ஆட்சி நடத்தும் பிஜேபி அரசு எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மத்தியில் ஆட்சியில் உள்ள பிஜேபி அரசானது தனது வெளியுறவுத்துறை நட்பின் மூலமாக அந்த மீனவரை விடுதலை செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக மத்தியில் மோடி அரசு இலங்கையின் பாதுகாப்பிற்கும் இலங்கையின் உள்கட்டை அமைப்புகளை வசதிகளை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவில் உள்ள மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் தொடர்ந்து உதவி செய்து வருகிறது. ஆனால் அவர்கள் நம்மிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு நம் தொப்புள் கொடி உறவான தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதும் அவர்களை அழித்தொழித்து சிறையில் தள்ளுவதுமாக உள்ளனர். தற்போது இந்த காரைக்கால் மாவட்டத்தில் கிளிஞ்சல்மேடு பகுதியில் சிறையில் உள்ள மீனவர்களுக்காக அங்கு ஒட்டுமொத்த மீனவர் சமுதாய மக்களும் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க போவதாக பலமுறை அறிவித்துள்ளனர். ஆனால் இதில் மாநில அரசு, மாநிலத்தில் ஆட்சி நடத்தும் பிஜேபி அரசு ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு வெறும் பார்வையாளராக இருக்கிறது. மத்தியில் ஆட்சியில் உள்ள பிஜேபி அரசும் நம் நாட்டைச் சேர்ந்த ஒரு இந்திய மீனவர், அதுவும் தமிழ், அதுவும் புதுச்சேரியைச் சேர்ந்த மீனவர் சிறையில் இருக்கிறாரே, அவரை வெளியில் எடுப்பதற்கு மேல்முறையீடு செய்வதற்கோ அல்லது தூதரக அளவில் அங்கு பேசுவதற்கோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட மீனவர்களுடைய சார்பாக மேல்முறையீட்டுக்கு செல்வதாக இருந்தால், அவங்க செல்வாங்கன்னு நினைக்கிறேன், செல்வதாக இருந்தால் அவர்களுக்குரிய அனைத்து பாதுகாப்புகளையும் அனைத்து ஏற்பாடுகளையும் அதிமுக செய்யும் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இந்த தேர்தல் புறக்கணிப்பால் மீனவர்களுடைய நலனுக்காக தொடர்ந்து அலட்சியத்துடன் செயல்பட்டு வந்த, தற்போது செயல்பட்டு வரும் காங்கிரஸ் மற்றும் பிஜேபிக்கு சரியான பாடத்தை அவங்களால் வந்து புகட்ட முடியாது. எனவே நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் புறக்கணிப்பை கைவிட்டு மீனவர்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய காங்கிரஸ், பிஜேபி ஆகிய கட்சிகளின் வேட்பாளர்களை புறக்கணித்து அதிமுக வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்கணும். அவங்கள நாங்கள் 1-2 தினங்களுக்குள்ளே இப்போ காரைக்கால் செல்லும் பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். இது சம்பந்தமாக எங்களுடைய காரைக்கால் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அந்த குடும்பத்தோடு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு ஒரு பல கிராமங்களே தேர்தல் புறக்கணிப்புன்னு சொல்லும்போது கூட நம்ம புதுச்சேரி மாநில தேர்தல் துறையோ அல்லது இந்திய தேர்தல் ஆணையமோ இந்த பிரச்சனையில் வந்து தலையிடாமல் அமைதி காப்பது என்பது வந்து பல்வேறு சந்தேகத்துக்கு இடமளிப்பதாக இருக்கிறது. இதில் உடனடியாக வந்து புதுச்சேரி தேர்தல் துறை பாதிக்கப்பட்ட மீனவ சமுதாய மக்களிடம் நேரில் சென்று தேர்தல் புறக்கணிக்கை கைவிடுமாறு வலியுறுத்த வேண்டும். இன்றைய தினம் வந்து முத்தால்பேட்டை தொகுதிக்கு பிரச்சாரம் சென்றோம். முத்தால்பேட்டை தொகுதியில் எல்லா மக்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த கஞ்சா விற்பனையை தடை செய்யணும், குழந்தை ஆர்த்திக்கு உரிய நீதி கிடைக்கணும், இன்னும் வந்து குற்றப்பத்திரிகை அங்கே தாக்கல் செய்யப்படாமல் இருக்கிறது, அதை வந்து விரைவுபடுத்தணும், அவங்களுக்கு உரிய தண்டனையை வந்து வெகு சீக்கிரத்தில் வாங்கி கொடுக்கணும், இதுக்கு நீங்களாம் வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதை வந்து அதே போன்று வந்து இப்போ முத்தால்பேட்டை பகுதி முழுவதும் சுற்றி பார்க்கும்போது எங்களுடைய வாகனம் கூட செல்ல முடியாத அளவுக்கு வந்து சாலைகள் உள்கட்டமைப்பு வசதிகள் எதுவுமே சரியில்லாமல் இருக்குது. மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் இந்த நேரத்தில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் எங்களுக்கு வெற்றி பெற்றால் இதெல்லாம் நாங்கள் தீர்த்து வைப்போம்னு நாங்கள் சொல்லிட்டு வந்துருக்கிறோம். அதாவது எங்கள் புரட்சித் தலைவரே உங்களை நீங்களே பாதுகாத்தோன்னா ஆளுக்கு ஒரு கத்தி வச்சிங்கன்னு சொன்னார். அந்த வழியில் வந்தவங்க நாங்கள். தொடர்ந்து வந்து எங்களுடைய மீனவர்களை வந்து அவன் அடிப்பான், உதைப்பான், துப்பாக்கி எடுத்து சுடுவான், கத்தி எடுத்து வெட்டுவான். அப்போ தமிழ்நாட்டை ஆளக்கூடிய இந்த திமுகவும் நம்மளுடைய மீனவர்களை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுப்பது இல்லை. அதனால் வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்களே வந்து ஆயுதத்தை கையில் எடுத்தால் தான் வந்து அவங்கள வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் என்ன தப்பு இது? நம்ம வெறுங்கையில் போய் மீன் பிடிப்போம், அவன் வந்து வேணுமே அடிப்பான், உதைக்கிறான், நம்மளுடைய எல்லைக்குள்ளேயே வந்து தாக்குதல் நடத்துகிறான். அப்போ அதுலேருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்ன தான் செய்ய முடியும்? ஒன்று, ஒவ்வொரு போட்லேயும் வந்து காவல் வேலை இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒரு ஒரு போட்லேயும் ஒரு ஒரு காவலரை தமிழ்நாடு போலீஸ் அனுப்பணும், துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் மீன் பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா மீனவர்களுக்கு உரிய ஆயுதத்தை தற்காப்புக்காக எடுத்து செல்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும்.